முத்துக்கள் உருவாகும் மாயாஜாலம், சிப்பிக்குள் ஒளிந்திருக்கும் ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. முத்துக்கள் பழமையான ரத்தினங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இவை வந்து நகைகளில் வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எகிப்தியர்கள், கிரேக்கர்கள் மற்றது வந்து ரோமானியர்கள் போன்ற பண்டைய நாகரிகங்களால் தான் அவை வந்து மதிக்கப்பட்டன. விலை உயர்ந்த தங்கம் மற்றது வைரம் போன்ற மண்ணில இருந்து வெட்டி எடுக்கப்படுகிறது. ஆனால் முத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உயிரினமான சிப்பிக்குள் இருந்து எடுக்கப்படுகிறது. சிப்பிக்குள் முத்துக்கள் எவ்வாறு உருவாகிறது என்பதை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது ஆய்ஸ்டர் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் சிப்பிகள் மற்றது மட்டி என்ற கடல்ல வந்து விலங்குகளின் ஓடுகளுக்குள்ள வந்து மதிப்பு மிக்க முத்துக்கள் வந்து தயாராகிறது. ஓட்டிற்குள்ள வந்து இருக்கும் சிப்பிக்கு வயிறு, வாய், இதயம், குடல்கள், செவில்கள் மற்றது ஆசன வாய், கடத்தல் தசை, மேலாங்கி இந்த மாதிரி பல பாகங்கள் இருக்கும். சிப்பிகள் வளர வளர அதனை வந்து சுற்றியுள்ள ஓடுகளும் வளர வேணும். சிப்பி ஓட்டின் விளிம்புகளில் வந்து ஒரு புதிய பொருள் சேர்க்கப்படும் போதுதான் ஓடுகள் வளர்கிறது. இந்த பொருள் மேலாங்கி என்ற மேண்டில வந்து மூலம்தான் தயாரிக்கப்படுகிறது. அதாவது மேண்டில் என்பது ஒரு மென்மையான சதைப்பற்றுள்ள வெளிப்புற உரையாகும். இது ஓட்டுக்கும் சிப்பியின் உடலுக்கும் இடையில வந்து இருக்கும் திசுக்களின் ஒரு அடுக்கு ஆக இருக்கிறது. இது வந்து மேலங்கிக்கும் வந்து சிப்பியின் உடலுக்கும் இடையில வந்து ஒரு குழி போன்ற பகுதியை உருவாக்குறதா. இது வந்து மேலங்கி குழி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது மேலங்கி கால்சியம் கார்பனேட் தாதுக்களை வந்து சுரக்கிறது. கரிம புரதத்துடன் சேர்ந்து ஓட்டை வந்து உருவாக்குறது. சிப்பியின் ஓடு வெளிப்புற அடுக்கு, உட்புற அடுக்கு என்ற நாக்ரே அடுக்கு, நடுத்தர அடுக்கு என மூன்று வெவ்வேறு அடுக்குகளை வந்து கொண்டிருக்கிறது. நாக்ரே அடுக்கு அதன் மாறுபட்ட ஒளி பிரதிபலிப்பு குணங்கள் காரணமாக முத்து அடுக்கு என்ற முத்துக்களின் தாய் என்றும் அழைக்கப்படுகிறது. இது வந்து பொத்தான்கள் மற்றது பிற அலங்கார பொருட்களை வந்து தயாரிக்க பயன்படுகிறது. சிப்பி மற்றும் மேலங்கி இடையே வந்து உள்ள குழிகளுக்குள்ள வந்து முத்து உருவாகிறது. சில சிப்பி இனங்கள் ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு அடுக்குகளை வந்து சுரக்கும். ஒவ்வொரு அடுக்கும் நம்ப முடியாத அளவிற்கு வந்து மெல்லிதாக வந்து இருக்கும். ஒரு முத்துவை உருவாக்கும் பெரும்பாலான நாக்ரே அடுக்குகள் வந்து ஒரு மில்லி மீட்டர் அல்லது ஒரு மைக்ரோனின் ஆயிரத்துல வந்து ஒரு பங்கு மெலிதாக வந்து இருக்குமா. சிப்பி வந்து அதிக அடுக்குகளை வந்து சேர்ப்பதால் தான் உள்ளிருக்கும் வந்து சிறிய பொருள் முழுமையாக மூடப்பட்டு மென்மையாக பளபளப்பாக மாறுமாம். இப்படித்தான் ஒரு முத்து வந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த முத்து உருவாக வந்து சில நேரங்களில் பல ஆண்டுகள் வரை கூட ஆகும்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா காடுகளில் தாங்களாகவே சிப்பிகளால் தயாரிக்கப்படுகிறது. சிப்பியின் உள்ளே வேண்டுமென்றே ஒரு சிறிய பொருட்களை வச்சு முத்து உருவாக்கப்படுகிறது. அது பெரிதாகவும் பளபளப்பாகவும் மாறும்போது மக்கள் ஓட்ட திறந்து முத்தை வந்து வெளியே எடுப்பார்கள். முத்துக்கள் வந்து வெள்ளை, இளஞ்சிவப்பு, கருப்பு, நீலம் மற்றது பச்சை போன்ற பல்வேறு வண்ணங்களில் வந்து வருகிறது. சிப்பியின் வகைகள் மற்றது அவை வாழும் தண்ணீரை பொறுத்து தான் இந்த நிறங்கள் வந்து மாறக்கூடுமாம்.
எல்லா முத்துக்களும் சரியாக வட்ட வடிவமாக இருக்காது. ஓவல் வடிவம், கண்ணீர் துளி வடிவம் அல்லது ஒழுங்கற்ற வடிவத்தில் கூட இருக்கலாம். கடல்ல வாழும் சிப்பிகளால் உருவாக்கப்படும் முத்துக்கள் உப்பு நீர் முத்துக்கள் எனவும், ஆறுகள் மற்றது ஏரிகளில் வாழக்கூடிய மட்டிகளால் வந்து செய்யப்படும் முத்துக்கள் நன்னீர் முத்துக்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.